ஏற்கனவே பார்த்துருக்கேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அது ஆல்மோஸ்ட் லைக் உதய்பூர்ல இருக்கிற பேலசஸ் மாதிரி அந்த கோயில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு அடுத்த நாள் என்னோட ஷூட்டிங் ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சு. Very badly maintained. And நான் பார்த்ததெல்லாம் என் வாயால் I don't think சொல்ல முடியாது. ஸோ ஒரு ரிக்வெஸ்ட் டு, நான் ராட்சசில கூட இது சொல்லியிருக்கேன், கௌதம் சொல்லியிருக்காங்க தட் கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்ணுறீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க, கோயில் உண்டியில் அவ்வளோ காசு போடுறீங்க, ப்ளீஸ் அதே காசு பில்டிங்ஸில் போடுங்க, ஸ்கூல்ஸ் கொடுங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுங்க. It's very important. And ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நான் ஆக்சுவலி அந்த கோயிலுக்கு போகல, அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு கோயிலுக்கு போகல. So I think hospitals are as
சமீபத்தில் simran அவர்களுக்கு ஏதோ அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா அவார்டு வாங்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்ட விஷயம் ஒன்று சொல்லியிருக்காங்க. சக நடிகைகிட்ட அவங்க எதுலையோ நடிச்சிருப்பாங்க போல, அடா பரவாயில்லையே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவங்கள வந்து பாராட்டினேன். பதிலுக்கு அவங்க ஆன்ட்டியாக நடிக்கிறதுக்கு பதிலாக இது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. டப்பா வேஷத்துக்கு எனக்கு ஆன்ட்டி வேஷமே பரவாயில்லன்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த யாரும் தெரியல நமக்கு. முதல்ல simran யாருக்கு மெசேஜ் அனுப்புனாங்க, அவங்க யார் எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் ஏற்கனவே ஜோதிகா மேலே ஏதாவது ஒரு வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்கிற ஒரு கூட்டம் வந்து அவங்க தான் அந்த நடிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இனிமேல் மறுபடியும் simran தான் சொல்லணும் அந்த நடிகை யாருன்னு. ஏன்னா சிம்ரனுக்கு இப்போ ரெண்டு பிரச்சனை. அதாவது சொல்லாமல் இருந்தால் ஜோதிகா தான் உறுதியாகும், சொன்னால் அந்த நடிகை யாருன்னு நம்ம தெரிஞ்சு அந்த சம்மந்தப்பட்ட நடிகைக்கு simran மேலே வருத்தம் வரும். அதனால தெரியல. ஆனால் எதுக்கு இந்த அளவுக்கு நம்ம டீட்டெயிலாக நினைக்கணும்? வாழ்க்கையில் நிறைய பேர் நான் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் நடக்கிற கசப்பான சம்பவம் சொல்கிறாங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்ல தான் செய்கிறாங்க. அப்போல்லாம் நம்ம யார் அவங்க யார் அவங்க யாருன்னு தேடிட்டு இருக்கோம். தேவையில்லாத வேலை தானே இது. ரெண்டாவது simran அவங்க மேலேயும் தப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். இப்போ நல்லா பழகுனவங்கள்ட்ட தான் அவங்க அந்த மாதிரி மெசேஜே அனுப்ப முடியும், பழக்கம் இல்லாதவங்கள்ட்ட அனுப்ப மாட்டாங்க. அப்போ அந்த நல்லா பழகுனவங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா அது ஏன் தன்னை சொல்கிறாங்கன்னு நினைக்கணும். பத்தொம்பதுவாவே கல்யாணம் ஆயிடுச்சுனாலே அவங்களுக்கு சரியான வேஷம் கிடைக்கிறது இல்லை. அக்கா வேஷம் ஃபஸ்ட்டில் கிடைக்கும், அப்புறம் அம்மா வேஷம் கிடைக்கும். நம்ம கௌசல்யாலாம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஜோடியாகவும் நடிச்சிருக்காரு, அண்ணியாகவும் நடிச்சிருக்காரு. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மாற்றி மாற்றி. அப்படி இருக்கும்போது அது சினிமாலேயே எழுதப்படாத வரலாறு. ஹிந்தி பக்கம்தான் அவங்க ஹீரோயினாகவே ரொம்ப நாள் கோல வச்சுருக்காங்க. தமிழ்லலாம் அது அப்படி தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை பொதுவாக அவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு simran அவர்களை எடுத்துருக்கணும். இல்லாட்டி அதை இன்னும் எக்ஸ்ட்ரா அந்த பேச்சை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. நீங்கள் சொன்னதுனால எனக்கு மனசு வருத்தமாக இருக்குது, ஏன் இப்படி சொன்ன, நீ என்னைய சொன்னியா அப்படின்னு அவங்க கேட்டிருக்கலாம். நான் அந்த பேச்சு அதுக்கப்புறம் நான் பதிலே கொடுக்கல அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அது அந்த நிமிஷம் அவங்களுக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருந்திருக்கு. அதனால அவங்க அப்படியே இருந்துட்டாங்க. ஆனாலும் கூட அதை அவங்க இன்னொரு தடவை அவங்ககிட்ட பேசியிருந்துருக்கலாம்னு தான் நான் சொல்லுவேன். பொதுவாக அவங்க சொல்லியிருக்கலாம், சிம்ரனை தான் குறை சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம் இல்லை. பொதுவாக அப்படி செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேருமே ஸ்டாராக இருக்கும் பட்சத்தில் இந்த சாதாரண நம்மளை மாதிரி சாமானிய ஜனங்கள் வந்து யாரையா குத்தி கட்டுறோம் அதுவே செய்ய மாட்டோம். முகத்துக்கு நேராக கொஞ்சம் வலிக்காமல் பேசிட்டு முதுகுக்கு பின்னாடி வேணால் என்ன வேணால் பேசுவோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சினிமா ஸ்டாருங்களுக்குள்ளெல்லாம் அந்த மாதிரிலாம் மூஞ்சில் அடித்த மாதிரி நடக்கவே நடக்காதுன்னு தான் நான் நம்புகிறேன். simran வந்து ஒரு உணர்ச்சி வேகத்தில் அதை மேடையிலையும் சொல்லிட்டாங்க. அவங்க அதை மறுபரிசீலனை பண்ணியிருக்கலாம், அப்பயும் பண்ணியிருக்கலாம். இப்போ பண்ணுறது ஒன்றும் இல்லை, சொல்லிட்டாங்கல்ல, இப்போ பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன இந்த ஏற்கனவே வரிசையாக சூர்யாவோட ஒரு படம் வெளியே வந்தப்போ அவங்க ரசிகர்களுக்கு ரசிப்புத்தன்மை இல்லை, ஏதோ சொல்லிட்டாங்கன்ட்டு அது ஒரு பஞ்சாயத்து போச்சு. எடுத்தது மொதல் பஞ்சாயத்தே தஞ்சாவூர் பெரிய கோயிலில் தான் வந்துச்சு. கோயில்களுக்கு செலவழிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தஞ்சாவூர் கோயில் இதுகளுக்கு செலவழிக்கிற பதிலாக ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்கலான்னு அவங்க ஒரு வார்த்தையை விட்டுவிட்டாங்க. அங்கே ஆரம்பித்த பஞ்சாயத்து தான் அப்படியே நீண்டுக்கிட்டே போகுது. இது முழுக்க முழுக்க இந்த அரசியல்வாதிகள் தான் அந்த வேலை பண்ணுறாங்க. அந்த காழ்ப்புணர்ச்சியை பெருக்கி வைக்கிறது அவங்க தான் பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக ஒரு ஏதோ ஒன்று பண்ணி இந்த பொம்பளை மோசமான பொம்பளையா, பொம்பளை கெட்ட பொம்பளை, இந்த பொம்பளை வந்து இந்து விரோத நடவடிக்கையில் இருக்குது அப்படி இப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் அந்த பொம்பளைக்கு பிடிக்கல, அப்படி செஞ்சு இவங்களோட படங்களோ எதுவுமே வரவிடக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு. இப்போ நான் எதுவுமே சம்பாதிக்கலைன்னா எனக்கு யாருக்கிட்டேயும் பணிஞ்சு போகணும் எந்த அவசியம் இல்லை. நான் ஏதோ பண்ணுறேன், ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், இல்லாட்டி நடிக்கிறேன் அப்படிங்கும்போது தானே பிரச்சனையாகுது. அப்போ அந்த வெறுப்புணர்வை தூண்டி விட்டுட்டு அவங்க படங்கள் விலை போகாது அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. நானும் சில தம்ப்நெயில்களை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கேன். இந்த அம்மா வந்து பாம்பே பக்கம் வீடெல்லாம் கட்டி அங்கிட்டு போய் செட்டில் ஆக போகிறாங்க, சிவகுமார் குடும்பத்தில் பிரச்சனை அது இதுன்னு நிறையா சொல்லுவாங்க. என்னம்மா இங்கே எல்லா குடும்பமும் ஸ்மூத்தாக அப்படியே மாமனாரே மருமகளே அப்படின்னு இருக்கிற மாதிரியும் அவங்க குடும்பத்தில் தான் பிரச்சனை இருக்கிற மாதிரியும், நம்ம விட நாரி போய் கிடக்கான். இல்லாத பிரச்சனையை ஒரு நார்மலாக அவங்க லைஃப்பில் என்னவோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கும், அதை வந்து பூதாகரமாக காட்டி அதை ஒரு 1000 பேர் லட்சம் பேர் பார்த்து இப்படி தான் பொழப்பு போயிட்டுருக்கு. அதெல்லாம் நான் கண்டுக்கிறதில்ல, தமிழில் பார்க்குறதோட சரி. ஆனால் ஒரு நடிகை மேலே அவங்க சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்த வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரல. கல்யாணம் ஆன பிறட்டியும் அப்படியே ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தாங்க. என்னைக்கு அவங்க இந்த மாதிரி சில விஷயங்கள் பேச ஆரம்பித்தாங்களோ உடனே அவங்க மேலே காண்டு வச்சு ஒரு வழி பண்ணி ஆகணுன்ற மாதிரி கங்கணம் கட்டி சுற்றுறாங்க. அது புரியாமல் எங்களை மாதிரி சாதாரண யூடியூபரும் அதை எடுத்து பேசினா நமக்கும் வியூஸ் போகும்டான்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது?